சங்கீதம் 29வது சங்கீதம், 29வது சங்கீதம் 10வது வசனம் 11வது வசனம்.
கர்த்தர் ஜலப்பிரவாகத்தின் மேல்
கர்த்தர் ஜலப்பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறார், கர்த்தர் என்றென்றைக்கும் ராஜாவாய் வீற்று சிங்காசனம்.
உட்கார்ந்திருக்கிறார். கர்த்தர் என்றென்றைக்கும் ராஜாவாக வீற்றிருக்கிறார்.
கர்த்தர் ஜல பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவன் ஜலத்தை ரெண்டா பிரிச்சார்.
உட்கார்ந்து
எங்க பிரிச்சார்? ஜலத்தின் நடுவிலே ஆகாய விரிவு உண்டாக்க வேண்டும். பாதி ஜலத்தை மேல தூக்குனாரு. ஆமாவா இல்லையா? அப்ப மேல என்ன இருக்குது? தண்ணி இருக்குது. வானத்துக்கு ஆகாய விரிவுக்கு மேல என்ன இருக்குது? தண்ணி இருக்குது. அந்த தண்ணி அதுக்கு மேல அவர் உட்கார்ந்திருக்கிறார். அல்லேலூயா. அதனால அது ஆமென் ஸ்தோத்திரம். அப்போ தேவன் அங்கே அமர்ந்திருக்கிறார். ஆமென். அவர் பாதி ஜலத்தை மேல தூக்கினார், பாதியை தான் கடல்ல சேர்த்தார். பாதி கடல்ல இருக்கிற தண்ணியே எவ்வளவு அதிகம் பூமியில நமக்கு தெரியும். 3% தண்ணீர், 1% தான் நிலம். அந்த 3% கடல். கடனை அதை விட அதிகமான தண்ணி எங்க இருக்கு? மேல இருக்குது. அல்ல நோவாவுடைய நாட்கள் வானத்தின் மதகுகளை திறந்தார் வசனம் சொல்லுது. அப்பதான் மேல இருந்து தண்ணி எப்படி விழுந்துச்சு? பயங்கரமா விழுந்துச்சு. அப்ப மேல என்ன இருக்குது? தண்ணி இருக்குது. அந்த தண்ணிக்கு மேல கர்த்தர் என்ன செய்கிறார்? ஜலத்தின் மேல என்ன பண்றாரா? உட்கார்ந்து இருக்கிறார். ஆமென். அப்ப தேசத்துல மழை பெய்யல, மழை என்ன என்ன சொன்னா மரங்களை நடலை, அதனாலதான் மழை பெய்யலை, இப்படியெல்லாம் சொல்றோம். ஆமாவா? ஆனா கர்த்தர் நினைச்சாருன்னா மரம் இல்லாமலே மழை வரும். ஆமா, இந்த உலகத்துல ஒரு பழமொழி, மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். ஆனா ஆல்ரெடி அங்கே தண்ணி இருக்குது. அவர் நினைச்சாருன்னா அவர் தேசத்தை இன்றைக்கெல்லாம் ரொம்ப சூடு, என்னது ரொம்ப ஹீட் அதிகம் இல்லையா இந்த முறை எல்லாம். அது ஏன் தெரியுமா? மனுஷனுக்கும் அக்கிரமம் பெருக பெருக என்ன எல்லாம் என்னது ஹீட்டும் அதிகரிக்குது. இன்னைக்கு நடந்து போறவன் சுருண்டு விழுந்து செத்து போயிடுறான். வெயில் அதிகமாகிறது, அதாவது வெப்பம் அதிகமாகிறது. ஆனால் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் நினைச்சாருன்னா, ஆண்டவர் நினைச்சாருன்னா தேசத்தில் சேமத்தை கட்டளையிடுவார், தேசத்தில் நன்மையை தருவார், தேசத்தில் நன்மையானதை தருவார். நல்ல மழை ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யும் என்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தினமெல்லாம் தேசத்துல பாருங்க, வயல் நிலங்கள் எல்லாம் தரிசு நிலங்களா கிடக்கிறது. கிடக்குதா இல்லையா? காரணம் என்ன? மழை இல்லை, மழை இல்லை. இந்த ஆறெல்லாம் ஒரு காலத்தில் தென்பெண்ணை ஆறு தண்ணியாக தான் பாய்ஞ்சிட்டு இருந்திருக்கும் இல்லையா? இன்னைக்கு வருஷத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ தான் தண்ணி வருது. அப்போ என்ன காரணம்? இதெல்லாம் என்ன குறிக்கிறது? மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகி இருக்கிறது, மனுஷனுடைய அநியாயம் பூமியிலே பெருகி இருக்கிறது.
அவைகள் நிறுத்துவோமானால் கர்த்தர் தேசத்தை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. தேசத்துல சேமத்தை கட்டளையிடுவார். அடுத்து சொல்லப்படுது, கர்த்தர் என்றென்றைக்கும் ராஜாவாக வீற்றிருக்கிறார். கர்த்தர் எப்படி வீற்றிருக்கிறார்? ஆமா, நம்ம இப்போ ஒன்று ஓட்டு போட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். எதுக்கு வெயிட் பண்றோம்? நம்ம ராஜாவுக்கு வெயிட் பண்றோம், யாரு வருவான்னு. ஆனா நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், எந்த ராஜா வந்தாலும் அதை பற்றி நமக்கு என்ன இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் சொல்றது, ஆமா, கிறிஸ்தவர்கள் எல்லாரும் பயந்து சொல்றது, இல்லை இல்லை இந்த ஆட்சி மாறிடணும், நமக்கு வேற யாராவது வந்துடணும். நான் சொல்றேன், யார் வந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை, நமக்கு ரியல் ராஜா யாரு? அல்லேலூயா. நான் சொல்றேன், இந்த 10 வருஷமா இந்த ராஜாவை நமக்கு ஏற்படுத்தி தந்ததே யாரு தான்? அவரை அறியாம இந்த பூமியில தூசியும் துரும்பும் அசையாது. அவரை அறியாம இந்த பூமியில எதுவுமே நடக்காது. அதை நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிடணும். ஆண்டவரே, இந்த ராஜா வந்துட்டு அந்த ராஜா, எந்த ராஜாவும் வரட்டு, அதை பற்றி நமக்கு கவலையே இல்லை. நமக்கு மேல ஒரு ராஜா இருக்கிறார். கர்த்தர் என்றென்றைக்கும் ராஜாவாய் வீற்றிருக்கிறார். ஆமே. நீங்க எப்பவும் ஆமா இந்த பூமியில் உள்ள ராஜாக்களை ஒன்றும் பார்க்கண்டாம், அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எங்க ராஜாவுக்கு நல்ல புத்தியை கொடுங்க, நல்ல அறிவை கொடுங்க, நல்ல ஆரோக்கியத்தை கொடுங்க, நல்ல சுகத்தை கொடுங்க. ஆனா நீங்க தான் எங்க ராஜா. அல்லேலூயா. ஆமா, நம்முடைய ராஜா யாரு? இயேசு. ஆமென். அவர் தான் நம்முடைய ராஜா.